Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது பாவக்காய் வறுவல் கசப்பே இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு பாவக்காய். இதை வந்து சுத்தமாக கழுவிட்டு நம்ம அரிசி தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி கழுவுறோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு அப்புறம் செஞ்சால் கசப்பு இருக்காதுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு சோம்புங்க. இதை வந்து குக்கரில் வேக போடையில் கொஞ்சம் பாதி போட்டுக்கணும், பாதி வந்து தாளிக்கிறதுக்கு. 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், 2 தக்காளி, இவ்வளோ தாங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அரிசி தண்ணி கொஞ்சமாக அப்படி ஊற்றிக்கலாங்க. நிறையாவும் ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம குக்கரில் வேக போட்டுக்கலாம். இந்த குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த பாவக்காயெல்லாம் எடுத்து அதில் போட்டுடலாம். பாருங்கள், சோம்பு பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு இருக்கட்டும். இது வந்து ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் கடைசியில் தான் போடணும். மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி, பாவக்காய் வந்து சோம்பு பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன், டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேங்க. தக்காளி போட மறந்துட்டேங்க, சாரி. இந்த பாருங்கள், இப்போ தான் போட போகிறேன். இதை ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. பாவக்காய் 5 விசில் விட்டு நல்லா வெந்துருச்சுங்க. செகண்ட் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. சோம்பு பொடி போட்டிருக்கேன் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு. நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது பொன்னிறமாக வரட்டும். இதில் வேக வச்ச பாவக்காயை போட்டுக்கலாம். போட்டாச்சுங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது தண்ணி சுண்டி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா அது ஆறினோடனே நல்லா ட்ரை ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.